அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். விஸ்வா வந்து அன்பரசி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அன்பரசி, நான் ரெண்டு மூணு நாள் வந்து பிஸ்னஸ் விஷயமா வெளியில் வந்து போகிறேன். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் கூட நீ ட்ரைனிங் வந்து நல்லபடியாக பண்ணும். ரெண்டு நாள் போகிறேன்னு சொல்லிட்டு பத்து நாள் வந்து ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், ரொம்பவே கஷ்டம். அப்படி இருக்கும்போது நீ வந்து இங்கே நல்லாவே இந்த ட்ரெயினை பண்ணணும். அவன் கொஞ்சம் கோவக்காரன் சரியா, அவன் எது செஞ்சாலும் உன்னோட நல்லதுக்கு தான் இருக்கும். முதல்ல நான் உன்னை இன்ட்ரோ பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சோன்னா காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க எல்லாருக்கூடயும் வந்து அப்படியே ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறமேட்டு இவரே வந்து விட்டு கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் எல்லா பசங்களும் வந்து ஜெயிக்கிறாங்க. யார் ஃபஸ்ட்டு வந்தது அப்படின்னு சொல்லும்போது அப்போன்னு பார்த்தா அவங்களோட பாப்பா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சத்தம் போடாமல் இருங்கன்னு சொல்லி பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து பீடிங் பாட்டிலில் பால் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் இவரை கோச்சுன்னு சொன்னீங்க, கையில் வந்து குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு சோக கதை. அவனுக்கு கல்யாணம் ஆச்சு, ஆனால் என்ன பண்ணுறது, அவன் ஒய்ஃப் வந்து அவனை விட்டுட்டு வந்து வேறொரு கூட வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, என்ன சார் இவனுக்குன்னு இப்போ யாருமே இல்லை, இப்போ இவன் ட்ரைனிங் வந்து பண்ணுவான், எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும், பார்த்து நடந்துக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் அவன் ரொம்ப கோவக்காரன், அவனுக்கு ஒரு விஷயம் வந்து வரலைன்னா வர வரைக்கும் விடமாட்டான். நீ வந்து இத்தனை செகண்ட்குள்ளே ஓடணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், நீ எப்படி இருந்தாலும் சாதிச்சு காட்டிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் ஃப்ரெண்டாக வேற இருக்காங்க, இவ்வளோ வந்து கண்டிப்போடு இருக்கிற கோச் வந்து ரொம்ப அவசியந்தாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி இவங்க தான் என்னோடய மனைவி அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எதுக்கு இவங்க தேவையில்லாமல் வந்து ஓட்டப்பந்தயத்தில் வந்து கலந்துக்கிறாங்க, நீ தான் வந்து மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், இவங்க இப்போ சாதிச்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லைடா என் மனைவி கண்டிப்பாக சாதிப்பா, உன்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டேன்ல, நீ பார்த்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அவங்க மட்டும் கிளம்பிடுறாங்க நம்ம விஸ்வா. சரி எனக்கு ஒன்றும் புரியல, நீங்களா ஜெயிப்பீங்களா? உங்களுக்கு குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், மாமியார் வந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்லி அப்படியே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு பக்கம் நாத்தனார் வந்து எதாவது சொன்னாங்களா, இல்லை அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, அதை சரி செய்யலையே, குடும்பத்தோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்குது, நம்ம கரெக்டான முடிவு எடுப்போமான்னு சொல்லி அந்த பிரச்சனையை வந்து மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களால் ட்ராக்லலாம் ஓடி ஜெயிப்பீங்களா? சார் என்னோடய ஸ்டாமினா என்னன்னு தெரியுமா, என்னோடய will power என்னன்னு தெரியுமா, என்ன இது வரைக்கும் ஓடி பார்த்துருக்கீங்களா? எதுவுமே நீங்கள் பார்த்ததே இல்லை, எப்படி உங்களால் ஓட முடியாதுன்னு சொல்கிறீங்க? கல்யாணம் ஆகிட்டா ஜெயிக்க முடியாதா? கல்யாணம் ஆனவங்க எத்தனையோ பேர் வந்து ஜெயிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாக இருந்து கூட அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து வரலாறு, அது அங்கங்கே நடக்கிறது தான். ஆனால் நீங்கள் அந்த வரலாறு பண்ணுவீங்களான்னு தெரியல. சரி சார் ஓடி பார்ப்போன்னொன்னே, செண்பகவல்லி வா, இந்த பொண்ணை நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூவாக நான் உங்களுக்கு ட்ரைனிங் வந்து பண்ணுறேன், நீங்கள் ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்கன்னொன்னே அப்படியே வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம அன்பரசியும் செண்பகவல்லியும் ஒரு பொண்ணு வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. செண்பகவல்லி தான் வந்து லீடு எடுக்கிறாங்க. அன்பரசி ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்லி அவளோட எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து அவங்களால ஓடவே முடியல. ஏன்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து அப்படியே வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அப்படியே யோசிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க.
பத்மா வந்து சொன்னது விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. நீ இனிமேல் ட்ராக்ல வந்து ஓடவே கூடாது, ஓடுனா என் வீட்டு மருமகளாக இருக்க முடியாது, என் பையனுக்கு ஒரு நல்ல மருமகளாக அடுத்த வாரிசு வர மாதிரி நீ வந்து நல்லபடியாக உன் குடும்பத்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல அவங்க சொன்னதை வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஒரு பக்கம் இப்போ சுபாவுக்கு வந்து புதுசாக வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்குல்ல, அதை பற்றி யோசிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால அன்பரசியால் சரியாக வந்து கவனம் வந்து செலுத்த முடியல, அப்படியே தோத்துட்டாங்க. நான் என்ன சொன்னேன், உங்களால் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னேன்னா நீங்கள் சூப்பராக ஓடி இருக்கீங்க, அதில் எனக்கு துளி கூட வந்து மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. உங்களை ட்ரெயின் அப் பண்ணால் நல்லாவே ஓடுவீங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் உங்களால் ட்ராக்கில் எப்போதும் வந்து கான்சன்ட்ரேஷனாக வந்து ஓட முடியாது. இன்றைக்கி கூட நீங்கள் ஏதோ தானம் தான் ஓடின மாதிரி இருக்குது. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம், இனிமேட்லாம் என்கிட்ட வந்து சொல்லித்தாங்க சொல்லித்தாங்கங்கிற மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி அப்படியே சோகமாக வந்து நைட்டில் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இத்தனை நாள் வந்து நம்ம தோத்ததே இல்லை, இன்றைக்கி தோற்றுருக்கோம். இன்னொன்று நம்ம ஸ்டாமினா என்ன தெரியுமா, என்னோடய will power என்ன தெரியுமான்னு சொல்லி நான் பேசினேன், கடைசியில் நான் தோற்று போய் தான் நின்னங்கிற மாதிரி அன்பரசி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஸ்வா வராங்க. விஸ்வா வந்து பேசுகிறாங்க. அவன் கொஞ்சம் கோவமாக தான் நடந்துப்பான், இத்தனை செகண்ட்குள்ளே ஓடி வரணும் வரணும்னு சொல்லுவான், என்னை விட அவன் பெஸ்ட்டான கோச், நான் அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம விஸ்வா அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம அன்பரசி என்னடா அது நம்மளை மீறி எல்லாமே வந்து தலைகீழாக நடந்துகிட்ருக்கே, சரிம்மா நான் இப்பயே வந்து கிளம்புறேன், இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கீழே வந்து பெட்டி பறிக்கையோட வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. விஸ்வாலேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து நான் போயிட்டு வரேம்மா, இந்த வாட்டி என்னோடய பயணம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேற்ற பாதையை நோக்கி தாம்மா போகணும், கம்பெனி வேறு லெவலில் க்ரோத் ஆகிடும், அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்டரும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு நான் டேலண்ட்டாக வந்து சூப்பராக வந்து பேசிட்டு வந்துடுறேன், பழைய நிறைய ப்ராஜெக்ட் வந்து புதுசாக வந்து நம்ம கொண்டு போவோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சத்தியமூர்த்தி, ஜெய், நம்ம பத்மாலேருந்து எல்லாரும் வாழ்த்தி வழி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து என்ன செய்ய போகிறேனே தெரியாமல் இருக்காங்க. திருப்பி அந்த பொண்ணை எப்படி இருந்தாலும் ட்ராக்கில் வந்து ஜெயிக்கணும், அப்படி ஜெயித்தா மட்டும்தான் கோச் வந்து நம்மளை வந்து ட்ரைனிங் பண்ணுவாங்க. விஸ்வா நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கை, அம்மா நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது எடா அது அன்பரசிக்கிட்டேருந்து துளி கூட வந்து சத்தமே வரலன்னு சொல்லி அனன்யா மட்டுக்கும் கீழேருந்து யோசிக்கிறாங்க. சுபா மட்டுக்கும் அப்படியே ரூம்குள்ளே வந்து வராங்க. அண்ணி என்ன நீ முடிவு பண்ணியிருக்கீங்க, அண்ணன்கிட்ட இதை பற்றி பேசுனீங்களான்னு சொல்லி கேஷுவலாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னது அண்ணன்கிட்ட பேசுனியாவா, என்ன நினச்சிட்டு இருக்க சுபா, இதை எடுத்தோம் கவுத்தோன்னு பேச முடியுமா? இல்லை சொன்னால் எல்லாரும் வந்து வாங்க வாங்க நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் அப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெல்லாம் எடுக்க முடியாதுன்னு சுபா வந்து பேசும்போது, என்னது சுபா வந்து ரூம்குள்ளே போயிருக்கா, அப்படி என்ன ரகசியமாக இருக்கும், அவள் என்ன அப்படி ரகசியம் வந்து பேச போகிறா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி டோரில் வந்து காதை வச்சு அப்படியே வந்து ஒட்டி கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா ஒரு பக்கம், அண்ணி நீங்கள் டக்குன்னு வந்து முடிவு எடுத்துருவீங்கன்னு நினச்சேன், நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிற இடத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்தப்போ அண்ணன்கிட்ட சொல்லிடுவீங்க, அப்பாட்ட சொல்லிடுவீங்க, அம்மாட்ட சொல்லிடுவீங்க, ஒரு சம்மதம் வாங்குவீங்க, ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் பொறுமையாக தான் சொல்லுவேங்கிறீங்க, நான் சும்மா இருக்கலாம், ஆனால் விஷயம் காட்டி கொடுக்காம இருக்குமா? கூடிய சீக்கிரம் எல்லாம் தெரிஞ்சிருமே. அதுக்கு முன்னாடி வந்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீங்கள் ஒரு வாரம் டைம் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் தான் நல்ல முடிவுக்கு வந்தீங்கன்னா ஓகே, இல்லாட்டி நான் எடுத்த முடிவில் தான் ஸ்ட்ராங்காக இருப்பேன். எனக்கும் அந்த பையனுக்கும் ஒரு வாரத்தில் கல்யாணங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி அடிக்கலான்னு கை ஓங்குறாங்க. எனக்கு உன்னை அடிக்க கூட பிடிக்கல, என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி Kanaa அப்படின்னு திட்டினோன்னே, சாரி தப்பாக பேசிட்டேன், தேவையில்லாமல் என்னை கோவப்படுத்த வைக்காத, இது நல்லதுக்கு இல்லைங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறப்ப என்னடா அது இவங்க பேசுகிறாங்க, ஆனால் அன்பரசி வந்து கோவப்பட்டு அடிக்க வரா, என்ன விஷயம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே, மொட்டையா மொட்டையாக பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல அனன்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.